Welcome to kcp tv. 2021 சட்டமன்ற தேர்தலில் அதிமுக அல்லது திமுக கட்சிகளின் வியூகங்கள் மற்றும் சவால்கள் என்ன அப்படிங்கிறது முக்கியமா பார்க்கப்படுகிறது. ஆட்சி கட்டல அமர தகுதியான கட்சிகள் அப்படின்னு அரசியல் வல்லுநர்களால கணிக்கக்கூடிய கட்சியா இருக்கக்கூடியது அதிமுக மற்றும் திமுக கட்சிகள். இதுல எந்த கட்சி இந்த 2021 சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெறும் அப்படிங்கிறதும் ஒரு பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்திட்டு இருக்கிற நிலையில இதற்கான சவால்கள் மற்றும் வியூகங்கள் என்னன்னு தெரிஞ்சுக்குவோம் இந்த காணொலியில. 2021 சட்டமன்ற தேர்தல் நெருங்கி வர சூழல்ல பிரச்சாரங்கள் மற்றும் பரப்புரைகள் ரொம்பவும் தீவிரம் அடைஞ்சிருக்குன்னே சொல்லலாம். இதுல முதல்வர் எடப்பாடி பழனிசாமி மற்றும் ஸ்டாலின் ஆகியோர் தன்னுடைய கட்சிகளுக்கு சப்போர்ட்டா பல்வேறு வகையான இடங்களில் பிரச்சாரங்கள் மற்றும் பரப்புரைகளை ஈடுபட்டு இருக்காங்க. இதுல முதல்வர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் 2021 சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற வேண்டும், தொண்டர்கள் கட்சிக்கு விசுவாசமாக இருக்க வேண்டும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. மு க ஸ்டாலின் 200 தொகுதிகளிலும் வெற்றி பெறுவோம் சொல்லிட்டு இருந்த நிலையில 234 தொகுதிகளிலும் வெற்றி பெற வேண்டும் அப்படிங்கிற மாதிரி தொண்டர்களுக்கு அழைப்பும் விடுத்திருக்கிறாரு. சசிகலா தீவிர அரசியலில் ஈடுபடுவேன்னு சொல்லியிருக்காங்க. தீவிர அரசியலில் ஈடுபடுவேன்னு சொல்ற சசிகலா ஒன்றுபட்ட அதிமுக உருவாக்கப்பட வேண்டும், ஒன்றுபட்ட அதிமுக உருவானால் மட்டும்தான் திமுக போன்ற தீய சக்திகளை வெற்றி பெற முடியும் சொல்லியிருக்காங்க. அரசியல் வல்லுநர்கள் கூறும் வகையில அதிமுக மற்றும் அமமுக தனித்து போட்டியிட்டால் அதிமுகவின் ஓட்டு வங்கியானது பிரிய வாய்ப்பு இருக்கிறது, இது வெற்றியை பாதிக்கும் அப்படிங்கிற மாதிரி பல்வேறு வகையான கருத்துக்களையும் முன் வச்சிருக்காங்க. அதிமுக அமமுக இணைப்பு சாத்தியமா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறியா இருந்துட்டு இருக்கு. இதற்கான பதில் எதிர்காலத்தில் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. திமுகவிற்கும் பல்வேறு வகையான சவால்கள் காத்துட்டு இருக்கு. இந்த 2021 சட்டமன்ற தேர்தல் களத்துல திமுகவின் சின்னத்தை பயன்படுத்தாமல் தங்களுடைய சொந்த சின்னத்தை பயன்படுத்தி போட்டியிட போவதா அறிவிச்சிருக்காங்க. 200 தொகுதிகள்னு சொல்லிட்டு இருந்த ஸ்டாலின் திடீர்னு 234 தொகுதிகள்னு சொல்லும் போது கூட்டணி கட்சிக்குள்ள பல்வேறு வகையான குழப்பங்கள் இருக்குமா, இதற்கான தீர்வுகள் என்னவா இருக்கும் அப்படிங்கிறது முக்கியமாக கவனிக்கப்படுகிறது. எது எப்படி இருந்தாலும் 2021 சட்டமன்ற தேர்தல் ரொம்பவும் வேகமா நெருங்கிட்டு இருக்கு. இதுல ஆட்சி கட்டல அமரக்கூடிய கட்சி என்னவா இருக்கும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு எல்லாத்து மத்தியிலும் இருக்கிற நிலையில மார்ச் முதல் வாரத்தில் தேதி அறிவிக்கப்படும் அப்படிங்கிற ஒரு விஷயமும் வெளியே வந்திருக்குது. எது எப்படி இருந்தாலும் 2021 சட்டமன்ற தேர்தல் களம் ரொம்பவும் சூடா இருந்துட்டு இருக்கு. அடுத்த கட்ட நகர்வு என்னவா இருக்கும், அடுத்த கட்ட சவால்கள் என்னவா இருக்கும் அப்படிங்கிறத தொடர்ந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். நீங்க சொல்லுங்க, அதிமுக vs திமுக கட்சிகளின் வியூகங்கள் என்னவா இருக்கும், சவால்கள் என்னவா இருக்கும்? இதற்கான பதில்களை கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம KCP TVயை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.